ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் என்பது வந்து சிவபெருமானுக்குரிய மாதம் இல்லையா? அதுவும் வந்து மேலும் சிவபெருமானுக்குரிய கிழமையாக இருக்கிறது தான் இந்த திக திங்கக்கிழமை. திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை என்பது சிவபெருமானின் வழிபாட்டிற்கு வந்து அற்புதமான ஒரு நாளாகத்தான் இருக்கிறதா. இன்றைய தினத்தில் வந்து சந்திரனின் ஆதிக்கம் என்பது அதிகமாகவே இருக்கும். அப்படி நாளில் இந்த நாளில் வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து செல்வ செழிப்பை வந்து அதிகரிக்கும். இந்த பரிகாரம் எப்படி செய்யறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சிவபெருமான் தன்னுடைய தலையில வந்து சூடிக்கொண்டு இருப்பது தான் மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறை பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய நாளில் சந்திர பகவானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்பவர்களுக்கு பல அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த மூன்றாம் பிறையானது வந்து சந்திர பகவானுக்குரிய கிழமையான திங்கட்கிழமையுடன் சேர்ந்து வருவதால் அதற்கு இன்னும் அதிக பலன் இருக்கிறதுன்னு சொல்லலாம். வழிபாடு செய்ய இயலாதவர்கள் கூட வந்து இந்த தாந்திரிக பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்வதன் மூலம் செல்வ செழிப்புடன் வந்து வாழலாம். பஞ்சாங்கத்தின் படி வந்து டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி, அதாவது மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று முதல் ஆறு இருபத்தி ஒன்பது மணிக்குள்ள வந்து மூன்றாம் பிறை வந்து தெரியும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து சந்திர தரிசனத்தை வந்து செய்வதோடு இந்த பரிகாரத்தையும் வந்து நீங்கள் செய்யலாம். ஒருவேளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த நேரத்தை வந்து தவற விட்டுறாதீங்க. அன்று வந்து இரவு பன்னெண்டு மணிக்குள்ள வந்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் செய்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்துக்கு வந்து சந்திர பகவானுக்குரிய வந்து பச்சரிசி வேணும். அடுத்ததாக வந்து இரண்டு ரூபாய் நாணயம், இரண்டு ஏலங்காய், இரண்டு கிராம்பு வேண்டும். இரண்டு என்பது வந்து சந்திர பகவானுக்குரிய எண் என்பதால் வந்து அனைத்தையும் வந்து நீங்கள் இரண்டு என்ற எண்ணிக்கையில் வந்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கிண்ணத்தில் வந்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை வந்து போட்டுட்டு பச்சரிசிக்கு மேலே வந்து இரண்டு ரூபாய் நாணயத்தை வைத்துட்டு அந்த நாணயத்திற்கு மேல் வந்து இரண்டு கிராம்பு, இரண்டு ஏலங்காய் வையுங்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கிண்ணத்தை வந்து எந்த இடத்துல நாம் பணம் வைத்திருக்கோமோ அந்த இடத்துக்கு வ பக்கத்தில் வந்து நீங்கள் வையுங்கள். பீரோவாக இருந்தால் பீரோவுக்கு பக்கத்தில் நீங்கள் லாக்காக இருந்தால் வந்து லோக்கப் பண்ணிட்டு வந்து வையுங்கள். அன்று இரவு வந்து முழுவதும் வந்து அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் வந்து காலையில் வந்து பச்சரிசியை வந்து எடுத்து எறும்புகள் இருக்கும் இடத்துல வந்து போட்டுட்டோம். இரண்டு ரூபாய் நாணயத்தையும் கிராம்பையும் வந்து ஏலங்காயையும் ஒரு கவரில் வந்து போட்டுட்டோம். பணம் இருக்கும் இடத்துல வைத்துட்டு நீங்கள் வந்து இப்படி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை நாளன்று வந்து இந்த முறையில் நாம் அந்த பரிகாரம் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானின் அருள் வந்து சிவபெருமானின் அருளும் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கப்பெற்றும் செல்வ வளமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். அதன் மூலம் வந்து கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையும் வந்து வாழ முடியும். எந்தவித வழிபாடும் இல்லாமல் வந்து செய்யக்கூடிய இந்த தாந்திரீக பரிகாரத்தை தான் முழு மனதுடன் வந்து செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் வந்து செல்வ வளம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.